வணக்கம். இதுவும் போன வீடியோனுடைய தொடர்ச்சி. இப்போ மிஸ்ஸிங் மெம்பர் பார்த்துட்டு இருந்தோம். மிஸ்ஸிங் மெம்பர் கிளிக் பண்ணால் இந்த ஷிஃப்ட்டில் யார் வரலிங்கிற லிஸ்ட்டு இங்கே காமிச்சிரும். அதை நம்ம பார்த்து எந்த எந்த மெம்பர் வரலிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மெம்பரை மட்டும் காட்டாமல் அவங்க ஒரு நேரத்துக்கு ஏவரேஜாக எத்தனை லிட்டர் ஊற்றுறாங்க, இந்த கடைசி பத்து நாளில் எத்தனை ஷிஃப்ட் ஊற்றிருக்காங்கிற வரைக்கும் இங்கே காமிச்சிரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து இவங்க இதில் யார் இங்கே வரல வரல அந்த டபுள் என்ட்ரியெல்லாம் வந்தால் இதை செக் பண்ணிக்கலாம். இதை செக் பண்ணி அதில் ரெண்டு நம்பருக்கு பதிலாக இதில் ஏதோ ஒரு நம்பர் வருங்கிறத கூட நம்ம டிசைட் பண்ணி பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மிஸ்ஸிங்கிறதுல கிளிக் பண்ணால் வரும். ரெண்டாவது, இப்போ ஒரு ஷிஃப்ட்டு ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டிங்க. இதில் டோட்டல் பார்க்கணும்னா இங்கே காமிக்கும். பசும்பால் எரும்பால் தனித்தனியாக இங்கே காமிக்கும். ஃபேட் எஸ்என்எஃப் ஆவரேஜ் காமிக்கும். அதுபோக ஜிடி பொது டெஸ்ட் வேணும்னா இங்கே நம்ம டைப் பண்ணிக்கலாம். எத்தனை லிட்டர்னா எண்பது லிட்டர், நாலு ஒன்று புள்ளி வைக்க வேண்டியதில்லை, எட்டு ரெண்டு கொடுத்துட்டிங்கன்னா அதனுடைய ரேட்லேருந்து எல்லாம் வந்துடும். இங்கே நீங்கள் ஜிடி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா டைரி ரிஜிஸ்ட்லேயும் பொது டெஸ்ட் ஜிடிங்கிறது அங்கே வந்துடும். இந்த இது வந்து ஆவரேஜ் கொள்முதல் சராசரி, இது வந்து ஜிடி, இது வந்து டைரிக்கு வந்துடும். கொடுத்து முடிச்சுட்டு சேமிக்க சேவ் பட்டன் கிளிக் பண்ணால் தான் இது சேவ் ஆகும். ஓகே, ஸோ இந்த ஷிஃப்ட் போட்டாச்சு. இதில் வந்து லோக்கல் சேல்ஸ் போடணும்னா இங்கே உள்ளூர் விற்பனைன்னு இருக்குது. இதுக்குள்ளே போனீங்கனாலே என்ன ஆகும், லிட்டருங்கிற இடத்துல கர்சர் போகும். இங்கே ஒன்றுன்னு கொடுத்தா லோக்கல் சேல்ஸ் ரேட் உங்கள் சிஸ் உங்கள் சொசைட்டியில் என்னவோ அதை இங்கே காமிக்கும். அப்படியே கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பால் வாங்கும்போதே லோக்கல் சேல்ஸ் பில் போடனாலும் போட்டுக்கலாம். இந்த இடத்துல பிரிண்ட்னு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஒன்று நடிச்சு என்ட்ரு கொடுத்தா போதும். ஒரு லிட்டருக்கான லோக்கல் சேல்ஸ் பில்லும் கம்ப்யூட்டருக்குள்ளே சேவ் ஆயிரும். ஒரு குட்டி ஸ்லிப்பும் அந்த லோக்கல் சேல்ஸுக்கான குட்டி ஸ்லிப்பும் பிரிண்ட்டும் வந்துடும். இந்த பிரிண்ட்டுங்கிறதுல டிக் போட்டால் இந்த ரெண்டையும் அட் டைமில் பண்ணிக்க முடியும். ஒன்று நடிச்சு என்ட்ரு கொடுத்து டிக் பிரிண்ட்டில் டிக் இல்லாமல் இருந்தால் உள்ள சேவ் மட்டும் ஆகும். இதில் கடனுக்கு விற்கிறதா இருந்தால் இந்த இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் லோக்கல் சேல்ஸுங்கிற இடத்துல யுவராஜ்னு வரும். யுவராஜை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அது கடனு கடன் விற்பனைக்கு போயிடும். டே புக்கில் அதை அடிக்கும்போது என்னாகும், ரொக்க விற்பனையாக இருந்தால் ரொக்க காலத்துலையும், கடன் விற்பனையாக இருந்தால் சரிக்கட்டல் காலத்தில் வரவு சைடில் வச்சுட்டு செலவு சைடில் வரவேண்டிய இனங்கள் உள்ளூர் கடன் விற்பனை வரவு, உள்ளூர் கடன் விற்பனைங்கிற ஹெட்டில் நம்ம சாஃப்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக டே புக்கில் எழுதும்போது அதுவே எழுதிக்கும். ஸோ இந்த யார் வாடிக்கையாளராக வாடிக்கையாளர் பேர் இல்லாமல் லோக்கல் சேல்ஸுங்கிற செலக்ட் பண்ணால் அது காசு கேஷ் சேல்ஸ்னு அர்த்தம். அந்த மெம்பரோடைய பேரை செலக்ட், அந்த வாடிக்கையாளரோட பேரை செலக்ட் பண்ணிவிட்டு அது வந்து கடனுக்கு விற்பனைன்னு அர்த்தம். இந்த வாடிக்கையாளர் எங்கே போய் உருவாக்குவோம் அப்படின்னா இந்த பொதுவான அமைப்புக்குள்ள வாடிக்கையாளர்னே ஒன்று இருக்கும். இங்கே இருக்குது வழித்தடம் வாடிக்கையாளர். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த வாடிக்கையாளரை இதில் உருவாக்கிக்கலாம். இதுக்குள்ள இதுக்குள்ள வழித்தடம் இது, வாடிக்கையாளர் இது, யுவராஜ் இங்கே இருக்கு இல்லைங்களா. இதில் போய் இப்போ பிரகாஷ்னு அடிக்கிறேன், கொடுத்துட்டு சேமிக்கன்னு கொடுத்துட்றேன். ஸோ வாடிக்கையாளர் உருவாக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், கொள்முதல் உள்ள வந்தீங்கன்னா உள்ளூர் விற்பனையில் இங்கே லோக்கல் சேல்ஸ் கூட யுவராஜ் கூட பிரகாஷும் வந்துடும். ஸோ இப்படி இப்போ பக்கத்தில் ஸ்கூலோ அல்லது ஏதாவது காலேஜ் அந்த மாதிரி ஆட் பண்ணணும்னா அவங்களோட பேர்களை கூட இங்கே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது பதினஞ்சு நாளைக்கு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அவங்களுக்கான ஸ்டேட்மெண்ட் வரைக்குமே நம்ம சாஃப்ட்வேரில் பிரிண்ட் வந்துடும். அதை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்து செக் வாங்கிக்கிற வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது லோக்கல் சேல்ஸ் இங்கே போட்டுக்கலாம். இப்போ ஒரு இன்றைக்கி ஒரு நாற்பது லிட்டர் லோக்கல் சேல்ஸ்னா நாற்பதுன்னு மட்டும் இங்கே டேரெக்டாக அடிச்சு என்டர் கொடுத்துட வேண்டாம். என்னோட சஜஷன் என்னென்னா, நீங்கள் விற்கும் போது எப்படி லோக்கல் சேல்ஸ் பண்ணுறீங்களோ, ஃபர்ஸ்ட் பில்லுக்கு அரை லிட்டர், செகண்ட் பில்லுக்கு ஒன்றரை லிட்டர், தேர்ட் பில்லுக்கு முந்நூறு மில்லி, நாலா நாலாவது பில்லுக்கு ஒரு லிட்டர், அஞ்சாவது பில்லுக்கு அரை லிட்டர், மறுபடியும் நாலாவது ஆறாவது பில்லுக்கு அடுத்த பில்லுக்கு ஒரு லிட்டர், இப்படி பில் வாரியாக போடுறது அதே மாதிரி இங்கே டைப் பண்ணிக்கங்க. இப்போ புள்ளி அஞ்சு என்டர், ஒன்று என்டர், ஒன்று புள்ளி அஞ்சு என்டர், புள்ளி மூணு என்டர். இந்த புள்ளி மூணுக்கு ஜீரோ கொடுக்க தேவையில்லை, வெறும் புள்ளி மூணு கொடுத்தா போதும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம், லோக்கல் சேல்ஸ் போட்டே இருக்க இருக்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஏறிட்டே இருக்கும். இதே எறும்பால் லோக்கல் சேல்ஸ் போடணும்னா இந்த பசுவோட மாடு இருக்குது, இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எருமையாக்கும். மறுபடியும் கிளிக் பண்ண பசுவாக இருக்கும். அல்லது அப்ளை சொன்ன மாதிரி எஃப் லெவன்கிற கீ அமுத்தினாலும் அது பசு எருமை மாறி மாறி ஆயிக்கும். இப்போ எருமை எருமைக்கு மாற்றி விட்டு என்ட்ரி போட்டிங்கன்னா எறும்பாலினுடைய லோக்கல் சேல்ஸில் அது போய் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிக்கும். பசுனா பசு, எருமைனா எருமை. இதுல இருந்து லோக்கல் சேல்ஸ் பில் இங்கே ஒன்று இருக்குது. இந்த பில்லை பொறுத்தளவில் நீங்கள் இப்போ தினசரி காலையில் ஆரம்பிக்கும் போது இப்போ நார்மலாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்று நாலுலேருந்து முப்பத்தொன்று மூணு வரைக்கும் அந்த லோக்கல் சேல்ஸ் பில் வந்து கண்டினியூவாக தான் போகணும்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஒன்று ஒன்றுலேருந்து மாற்றுவாங்க. இன்னும் சிலர் பில் புக் முடியும் போது மாற்றுறாங்க. இன்னும் சிலர் தினசரி காலையில் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ முதல் பில் போடும்போது இந்த இடத்துல ஒன்றுன்னு மாற்றிட்டீங்கன்னா என்ன ஆகும், ஒன்று மாற்றிட்டு என்ட்ரி போட்டிங்கன்னா அந்த இந்த தேதியில் இந்த இந்த பில்லுலேருந்து இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் ஒன்றுங்கிற பில்லில் வரும். முதல்ல ஒரு நாலு பில்லு இரநூத்தம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போதுன்னு போட்டுட்டு அப்புறம் ஒன்றுன்னு போட்டால் பிரயோஜனம் இல்லை. முதல் பில்லே ஒன்றுன்னு மாற்றிட்டா இன்னைக்கு வர்ற காலை மாலை எல்லாம் மொத்த பில்லுகளும் ஒவ்வொரு லிட்டராகவே அந்த ஒன்று ரெண்டுன்னு தொடக்கத்துலேருந்து கம்மியாக வந்துடும். இப்போ வந்து லோக்கல் சேல்ஸ் இல்லாமல் சாம்பிள் மில்க் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா இங்கேயே லோக்கல் சேல்ஸுக்கு பதிலாக சாம்பிள் மில்க்னு மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு என்ட்ரி போட்டிங்கன்னா சாம்பிள் மில்க் சேல்ஸுக்கும் வந்துடும். இது எல்லாமே உள்ளூர் விற்பனையானது. ஒன்று ஒன்றிய விற்பனைக்கு போனீங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஒன்றிய விற்பனை லிட்டர் என்னன்னு கேட்குது. எழுபது லிட்டர் நான் கொடுக்குறேன். நாலு ஒன்று எட்டு ரெண்டு ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ரேட்டு வேலை எல்லாம் வந்துடும். இங்கே அதிகம் குறைவு அறுநூறு மில்லி எக்ஸஸில் இருக்குது. அந்த ஷிஃப்ட்டுக்குரிய லாபம் நூற்றி தொண்ணூறு புள்ளி ஒன்பது ஏழு இருக்குது. இது எல்லாமே இங்கே நம்ம பார்த்துக்க முடியும். இதே இந்த ஒன்றிய விற்பனைக்கு மட்டும் இந்த சேமிக்கங்கிற பட்டன் கிளிக் பண்ணணும். உள்ளூர் விற்பனைக்கு சேமிக்க பட்டன் கிளிக் பண்ணலாம், அல்லது லிட்டர் அடித்து என்ட்ரு கொடுத்தாலும் மாறிக்கும். இதுதான் கொள்முதல் போடுறதும் உள்ளூர் விற்பனை ஒன்றிய விற்பனை போடுறதுக்கும் இவ்வளோதான் மொத்தம் எல்லாமே இதில் வந்துடும்.